මෙයා වැරදිද? මෙයා වැරදි.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கி வீடியோவும் வந்து உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்க போகுது. நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்கும் மிச்சம் thanks. Video skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இன்றைக்கி மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு நானும் எங்களோட உமாவும் போகிற பிளான் தான். அப்போ போகிறதுக்கு முன்னுக்கு ஏர்லியாகவே breakfast ரெடி பண்ணுவோம்னு தான் இப்போ breakfast செய்ய போகிறேன். இந்த ரெசிபி உண்மையிலே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. நான் வந்து chicken breast ஒரு பீஸ் எடுத்து நல்லா உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி கொள்கிறேன். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு உண்மையிலே உங்களோட சின்னவங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இதை வந்து செஞ்சு கொடுக்கலும் ஈஸியாகவே செய்யலும். அதே மாதிரி pizza வை விட நல்ல டேஸ்டான ஒரு ரெசிபி உண்டு தான் இது. ஒரு லைட் வெயிட்டான நல்ல breakfast recipe உண்டு. இன்றைக்கி கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டு போவோம்னு தான் நினச்சோம். அதனால தான் நான் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி அதை உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கொள்ள வேணும்னு நினச்சேன். இந்த ரெசிபி வந்து நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபி உண்டு இது. இந்த ரெசிபி நான் எங்கேருந்து எடுத்தேன்னு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஈவினிங்க்கு டீ டைமுக்கு ஒரு ஸ்நாக் ரெசிபியாகவும் உங்களுக்கு இதை வந்து செஞ்சு கொள்ளையிலும். இதுக்கு வந்து மிச்சம் செலவெல்லாம் இல்லை. சிக்கன் இல்லாட்டி பீஃப் எது வேணும்னாலும் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். இப்போ நான் ஒரு மிக்சிங் பவுலில் கட் பண்ணின எல்லா சிக்கன் பீசஸையும் போட்டுட்டு உப்பு தேவையான அளவு போடுறேன். அதோட வந்து மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், கொச்சிக்காய் தூள் ஹாஃப் டேபிள் ஸ்பூன், அதோட வந்து கட்டர் தூள் அரை டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி தூளும் ஹாஃப் டேபிள் ஸ்பூன், இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். நான் வந்து இந்த ரெசிபியோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா மேரினேட் ஆகட்டும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வைப்போம். இப்போ வந்து இன்னொரு பெரிய பவுல் ஒன்று எடுத்து அதில் மாவு சேர்க்குறேன். மாவு அதோட வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்து இதை அப்படியே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இப்போ வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதோட வந்து பால் எடுத்திருக்கிறேன். இது வந்து தேங்காய் பால் தான், ஃப்ரெஷ் மில்கெல்லாம் இல்லை. தேங்காய் பாலை வச்சே உங்களுக்கு வந்து இது செஞ்சு கொள்ளையிலும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். லம்ப்ஸ் எல்லாம் இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இங்கே இரநூத்தம்பது கிராம் தான் மாவு எடுத்தேன். இந்த அளவுக்கே வந்து மூணு சிக்கன் பால்ஸ் வந்து தாராளமாக செஞ்சு கொள்ளையிலும். செஞ்சு உங்களுக்கு சர்வ் பண்ணிடலும். பேர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கீன்னு யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்குமே வந்து இந்த பேரை கேட்கவும் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து ரெசிபியை ஷேர் பண்ண வேணும்னு தான் நான் வந்து நினச்சேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கூட லம்ப்ஸே இல்லாமல் இந்த அளவுக்கு பேட்டரை வந்து ரெடி பண்ணி இதை ஒரு சைடாக வச்சுக்கொள்வோம். இப்போ இப்போ இன்னொரு பேனை வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணி இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது வந்து கொஞ்சம் ஹீட் ஆகினதும் நாங்கள் மேரினேட் பண்ணி வச்ச சிக்கன் பீசஸை இதில் வந்து சேர்த்து கொஞ்சம் இதை வந்து வதக்கி கொள்ள வேணும்.
இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் ஒரு எயிட்டி பர்சன்ட்க்கு வெந்துருச்சு. இப்போ நான் வந்து இத்தாலியன் ஹெர்ப்ஸ் கொஞ்சம் இதுக்கு வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறேன். உங்கள்கிட்ட வந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஆப்ஷனல் தான். பாருங்கள், இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெந்துருச்சு. இப்போ இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நான் வந்து இதை அப்படியே வச்சுக்கொள்கிறேன். இப்போ இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து தக்காளி, வெங்காயம், அதோட வந்து கேப்சிகம் வெட்டியிருக்கிறேன், கறி கொச்சிக்காய் வெட்டியிருக்கிறேன். ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. இப்போ இன்னொரு பேன் எடுத்திருக்கிறேன். இந்த பேன் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகினதும் ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் வந்து இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேன் ஒன்றே எடுத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த ரெசிபியை ஒட்டாமையே செஞ்சு எடுத்துக்கொள்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து அந்த வெட்டி வச்ச கறி கொச்சிக்காய் எல்லாத்தையும் இந்த மாதிரி அடுக்கி கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் உங்களுக்கு வந்து இதை வச்சுக்கொள்ளையிலும். அடுத்தது நான் வந்து கரைச்சி வச்ச பேட்டரை இதுக்கு மேலே சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து குழிக்கரண்டியால் மூணு தான் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பமான மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நாங்கள் வந்து செஞ்சு வச்சோம் இல்லையா சிக்கன், அதை வந்து இதுக்கு மேலால் கொஞ்சம் எல்லா இடமும் தூவிக்கொள்கிறேன். நீங்கள் நினச்சும் பார்க்காத அளவுக்கு ஈஸியான சூப்பரான டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் இது. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் இதில் லிட்டை வச்சு மூடிக்கொள்கிறேன். இது கொஞ்சமாக வேவட்டும். ஒரு டூ மினிட்ஸ் மூடி வச்சுட்டு இப்போ இதை திறந்து இதுக்கு வந்து மேலே டெக்கரேட் பண்ணிக்கொள்ளையிலும் உங்களுக்கு விருப்பமான மாதிரி வெட்டி வச்ச தக்காளி, அதோட வந்து கேப்சிகம், வெங்காயம் எல்லாத்தையுமே டெக்கரேட் பண்ணிக்கொள்ளையிலும். உங்களுக்கு இதுக்கு வந்து பெல் பெப்பர் யூஸ் பண்ணுறதுனாலும் அதுவுமே யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். இதுக்கு மொதல் நான் அப்லோட் பண்ணின வட்லாப்பம் ரெசிபிக்கும் நீங்கள் எல்லோரும் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ஷேர் பண்ணியிருந்தீங்க, லைக் பண்ணியிருந்தீங்க, அதோட சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்கும் ஒரு மிச்சம் பெரிய தேங்க்ஸை வந்து சொல்லிக்கொள்கிறேன். இன்னும் வந்து இது தான் நீங்கள் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோஸையும் போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து ஒரு எக்கை வந்து நான் நல்லா பீட் பண்ணி இதுக்கு மேலே வந்து எக்கை சேர்த்துக்கொள்கிறேன். ஒன்று ஃபுல்லாக சேர்க்குறனாலும் சேர்த்துக்கொள்ளையிலும், அப்படி இல்லாட்டி நீங்கள் ஹாஃப் வந்து சேர்த்துக்கொள்கிறனாலும் சேர்த்துக்கொள்ளையிலும், அது உங்களோட இஷ்டம் தான், உங்களோட விருப்பம். நான் வந்து ஒரு எக் ஃபுல்லாமே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ நான் வந்து இதுக்கு ஒரிகேனோ கொஞ்சம் லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கொள்கிறேன். உங்கள்கிட்ட ஒரிகேனோ இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாட்டி வந்து உங்களோட ஆப்ஷனல் தான், அது வந்து சேர்க்குறது முக்கியம் இல்லை. அதோட வந்து கட்டர் தூள் கொஞ்சமாக லைட்டாக நான் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கொண்டேன். இப்போ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு போகிறோம். நாங்கள் வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா எங்களோட chicken Pole recipe வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள், ஒட்டாமல் எப்படி நைஸாக கலண்டு வருதுன்னு. இந்த மாதிரி நீங்களும் இதை வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து இதை டேஸ்ட் பண்ண போகிறேன்.
நான் வந்து இதை pizza கட்டரை வச்சு கட் பண்ணிவிட்டு நான் சர்வ் பண்ண போகிறேன். உங்களோட வீட்டில் இருக்கிற சின்னவங்களுக்கு மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு, ஈவினிங்க்கு யாராவது கெஸ்ட் வரனா கூட இதை வந்து செஞ்சு சர்வ் பண்ணிடலும். சுட சுட எங்களோட chicken Pole recipe ரெடி ஆகிட்டு இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். டேஸ்ட் வந்து சொல்லவே தேவையில்ல, வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த chicken Pole recipe எங்கால் எடுத்தேன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட உம்மாட குக்கரி கிளாஸ் புக் தான் இது. எங்களோட உம்மா வந்து பிஃபோர் மேரேஜ் வந்து குக்கரி கிளாஸ் போய்த்திருந்தாங்க. இதை வச்சு தான் நான் வந்து இந்த சேனலையும் வந்து ரன் பண்ணி கொண்டு போகிறேன். என்னண்டா வந்து நிறைய இதில் இருக்கிற கேக் ரெசிபீஸ் அது எல்லாமே வந்து உங்களோடையும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எங்களோட சேனலில் வந்து நான் மிச்சமே புடின் ரெசிபீஸ், டெசர்ட்ஸ், அதோட வந்து டீ டைம் ரெசிபி, கேக் எல்லாமே வந்து இந்த புக்கில் பார்த்து தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். உண்மையிலே வந்து நல்லாவே வந்துச்சு எல்லாமே. எங்களோட உம்மா வந்து குக்கரி கிளாஸ் போனது வந்து எனக்குமே வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் அமைஞ்சிருக்கு. ஏன்டா வந்து நான் இதில் பார்த்து தான் நிறைய வந்து உங்களுக்கு உம்மா கிட்டே கேட்டு அப்படி தான் நான் வந்து சேனலில் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நொசல்ஸ் ஐசிங் பண்ணக்குள்ள நொசல்ஸ் வந்து இந்த இந்த மாதிரி தான் நொசல்ஸ் அப்படின்ட்டு இதுவும் வந்து ஒரு கேக் ரெசிபி ஒன்று தான். இன்ஷால்லா ஃப்யூச்சரில் வந்து இந்த புக்கில் இருக்கிற இன்னும் ரெசிபிஸ் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த இதுவும் வந்து ஒரு புடின் ரெசிபி ஒன்று தான். இது வந்து செஞ்சு பார்க்க வேணும்னு மிச்சம் நாளாக ஆசை ஒன்று இருக்கு. அது வந்து என்னான்னு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாருங்களேன், இந்த புக் வந்து எவ்வளோ விலையும் உண்டா எனக்கு வந்து உண்மையிலே சொல்லவே இல்லை. சரியான பொறுமதியான ஒரு புக் ஒன்று தான். எங்கள் ரொம்போட ஃபோட்டோ ஒன்றும் அப்படியே போட்டு வச்சிருக்கிறாங்க புக்கில். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சொன்னேன் ஏற்கனவே, நானும் உமா ஒரு ஒன் டே ஒர்க் ஷாப் ஒன்றுக்கு போகிறதுக்கு தான் இது ரெடி ஆகி இப்போ வந்து ஹோட்டலுக்கு வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று, கேக் தான். எங்களோட உமாக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனால வந்து உமாவும் நானும் என் ஃப்ரெண்ட் ஒன்று தான் வந்திருந்தோம். மாமா cook program two thousand twenty four எல்லாருமே வந்து இங்கேருந்து பேனர் கிட்டேருந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. நானும் வந்து கொஞ்சம் ஃபோட்டோ எல்லாம் எடுத்துக்கொண்டேன். இப்போ வந்து இன்னும் ஆள்கள் வந்து இல்லை, இன்னும் மிச்சம் பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஃபேவரட்டான ஒரு செஃப் தான் இது வந்து ஒன் டே ஒர்க் ஷாப்பை செஞ்சுருந்தாங்க. அது வந்து நீங்கள் டிவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, நுகசெவனையில் வருவாங்க. நல்லா ஃபேமஸான ஒரு செஃப் உண்டு. கேக்கில் வந்து சூப்பரான ஒரு நல்லாவே நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் ஒன்றுண்டையில் சொல்லிலும் நுகசெவனையில். அதோடு வந்து நீங்கள் எனி ஒன் can குக்குண்டு ஹிரு டிவியில் போகும், சண்டே எயிட் ஓ கிளாக் மாதிரி போகும் நான் நினைக்கிறேன். அதில் எல்லாம் வருவாங்க. நல்ல ஃபேமஸான செஃப் உண்டு. இவங்களை பார்க்குறதுக்கும் சேர்த்து தான் நான் வந்து இங்கே வந்தேன். இவங்களோட ஒரு செல்ஃபி ஒன்றெல்லாம் எடுக்க வேணுமே, ஸோ அந்த ஆசையும் இருந்துச்சு.
මොනවද ලැන්ග්වේජස්?
கேக்கில் வந்து எவ்வளோ தான் நாங்கள் என்ன செஞ்சாலும் எங்களுக்கு வந்து சில டவுட்கள் இருக்குதானே, அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கொள்வோம்னு தான் நான் வந்து இப்போ வாங்க ஒர்க் ஷாப் எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
සිංහල ඔක්කොමලට ඕකේද? සිංහල බැරි අය කවුද? හරි. සිංහල ඉංග්‍රීසි මම දෙකෙන්ම යන්නම්. ටැමිලුත් මොන හරි ඕනේ නම්.
කියන්න අපි බලමු. හරි? කේක් කරන අයද ඔක්කොමලා? ඔව් නෑ. ඕඩර්ස් මොනවද තියෙන ක්වෙස්චන්ස් ඔයගොල්ලන්ට? බ්ලූ ටිකක් දාන්න. මට එන්නේ බ්ලූ නෙමෙයි ග්‍රීන් වගේ බ්ලූ එකක්. ඇයි ඒ? එතකොට ඒකට කවුද වැරදි? මෙයා වැරදිද? මෙයා වැරදි. මෙයානේ. එතකොට අපිනේ ඔක්කොම කරේ. හරි. ඉතින් ඒක නිසා අපි හැම වෙලාවෙම මේකට දාන්න.
எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்லேயே சீட்ஸ் கிடச்சனால எனக்கு வந்து வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கும் லேசாக இருந்துச்சு. அதோடு வந்து அங்கே வந்தவங்க எல்லாருமே நோட் புக் பென் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து எல்லோரும் எழுதி கொண்டு இருந்தாங்க.
ඊළඟට මට ඕන වෙනවා වතුර.
ஆனால் வந்து எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கே டைம் சரியாக இருந்துச்சு.
වතුර two tablespoon. දැන් මේ ටිෂුස් දෙකම නැතුව අපි කරේ.
ஸோ அதனால் நான் வந்து ஒன்றுமே எழுதி கொள்ளலை.
ඉතින් කන්නේ කියලා කිව්වොත් ඒක තේරුණාද දන්නේ නැහැ.
நாங்கள் எவ்வளோ தான் பர்ஃபெக்டாக கேக் செஞ்சாலுமே வந்து எங்களுக்கு ஐசிங்கில் ஒரு ஒரு ப்ராப்ளம்ஸ் ஒரு ஒருத்தருக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒன் டே ஒர்க் ஷாப் வைக்கிறது வந்து உண்மையிலே சரியான வேல்யூவானது உண்டு. எங்களுக்கு நல்லா லேர்ன் பண்ணிக்கொள்ளையிலும் எங்களோட டவுட்ஸும் வந்து கேட்டுக்கொள்ளையிலும்.
දැන් එයා බඩ ගාගෙන අරගෙන එනවා.
இவங்க வந்து மூணு ஜாதி ஐசிங் வந்து செஞ்சு காட்டியிருந்தாங்க.
මොනවද මෙතන?
அதுதான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. எப்படி வந்து இந்த ஐசிங் அவங்களே வந்து ஹேண்ட் ரைட்டிங் அவங்களே தான் நல்லா பசந்தாக செஞ்சிருக்கிறாங்க எல்லாமே.
වැරදිලා තියෙනවද? දිය වෙනවා.
எங்களுக்கும் வந்து டவுட் எல்லாமே வந்து கிளியர் ஆகுற மாதிரி நல்லா பர்ஃபெக்டாக சொல்லி தந்திருந்தாங்க. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் பேருக்கு வர சொல்லியிருந்தாங்க கலரிங் எல்லாம் மிக்ஸ் பண்ணி காட்டுறதுக்கு.
කන්න දෙන්නේ නෑ. දියවැඩියා හැදිලා උදේ පාන්දර කෑවා.
ஸோ அதுக்கு வந்து நானும் கொஞ்சம் போய்த்து கலரிங் மிக்ஸ் பண்ணினேன்.
ඔයා ග්‍රීන්. ඔයා රෙඩ්.
இந்த ஒர்க் ஷாப்க்கு போனது பார்த்திங்கன்னா எனக்கு அப்படி சந்தோஷமாக இருந்துச்சு.
බ්ලැක්.
ஏன்னா போனதுக்கு அப்புறம் எனக்கு கிட்டாலேயே இருக்கிறது வந்து N school best friend ஒன்று தான்.
බ්ලැක් රෙඩ් තමයි very important colors. හදන්න බෑ කියනවනේ.
இத்தனை வருஷம் அவள் பார்த்து இனி ஸோ அங்கே போய்த்து தான் நாங்கள் வந்து நிறைய பேசினோம், ஃபோன் நம்பர் எல்லாம் ஷேர் பண்ணி கொண்டோம்.
දැන් ඉතින් ඔය බෝතලේ කඩලා ඩ්‍රොප් එකක් දාලා බලන්න එක ඩ්‍රොප් එකයි.
அதுவும் வந்து எனக்கு நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே போனதில் வந்து எனக்கு கொஞ்சம் கூட ஒன்றுமே வேஸ்ட் ஆகலை.
මික්ස් කරලා පරිස්සමට එන්න.
ஏன்னா நல்லா சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நாங்கள் நிறைய கதைச்சோம், நிறைய ஷேர் பண்ணிக்கொண்டோம், நிறைய மெமரிஸ் எல்லாம் நாங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கொண்டோம்.
දැන් බ්ලූ දැම්මම ලයිට් බ්ලූ හැදුන එක පෙන්නන්න, බ්ලැක් ආපු එකේ ඇෂ් කියලා පෙන්නන්න.
ஸோ அதில் வந்து எனக்கு சரியான சந்தோஷமாக இருந்துச்சு அங்கே போனது நினச்சி.
ඩ්‍රොප් එකයිනේ දැම්මේ.
මේ බ මේ බටර් එක
මා ඕනේ. දෙකම.
දෙක මික්ස් කරලාද?
මේ ලයිට් බ්ලූ දැන් ඊළඟට හදන්න යන්නේ ඩාර්ක් බ්ලූ. මේක බ්ලැක්ද? ඇෂ්. ඉතින් මේක හොඳට බ්ලැක් වෙන්න කලරින් දාන්න ඕන. ඒ දැම්මොත් තමයි බ්ලැක් වෙන්නේ. චුට්ටක් දාලා කියන්න එපා කලර් එක එන්නේ නැහැ කියලා. ඔරෙන්ජ් එකක්.
දැන් කලරින් වැඩි වුණාම මොකද වෙන්නේ? කලරින් වැඩි වුණාම
வீடியோ வந்து நல்லா லென்த்தாக போகும்ன்றனால நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி இருக்கிறேன். அங்கே வந்து அரைவாசி வேலையெல்லாம் முடிஞ்ச போகிறோம் எங்களுக்கு வந்து ரிஃப்ரெஷ்மெண்ட்ஸும் ரெடி பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே நல்லாவே இருந்துச்சு. ரிஃப்ரெஷ்மெண்ட்ஸ் வந்து கேக், அதோட சாண்ட்விச், ரோல்ஸ், நல்ல ஸ்ட்ராங்கான டீ ஒன்றும் கிடச்சிச்சு. உண்மையிலே இந்த மாதிரி ஒரு ஒர்க் ஷாப் வந்து ஒரு ஒரு ஊர்லேயும் நடத்துகிறது வந்து உண்மையிலே நல்லாவே சந்தோஷம். குக்கிங்கில் இன்ட்ரெஸ்டிங் இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து உண்மையிலே நல்ல வேல்யூவானது உண்டு. நீங்களும் வந்து உங்களோட ஊரில் இப்படி வச்சு இருந்தாங்கன்னா நீங்களும் வந்து கட்டாயமாக போய்த்து கலந்துக்கோங்க. நிறைய லேர்ன் பண்ணி கொண்டும் வரையிலும். அதோட வந்து எங்களுக்கு விருப்பமான செஃப்மார் எல்லோரும் வருவாங்க. அவங்களோட வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஒர்க் ஷாப் இருக்கிறது வந்து உண்மையிலே நல்ல சந்தோஷமான ஒரு விஷயம். உங்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணதில் எனக்கும் சந்தோஷம், எனக்கும் வந்து நல்ல ஒரு மெமரியாகவும் இருக்கும் இது. இவ்வளோ நேரம் உங்களோட டைமை செலவழித்து இந்த வீடியோ பார்த்துக்கொண்டு நிற்கிறீங்க. பார்த்துட்டு சும்மாவே போகாமல் லைக் கொண்டு கொடுங்க வீடியோவுக்கு. அதோட வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Shell border. ඉතින් ඩස්ට් කරන්න ලස්සනයි කලර්ස් හදලම දැම්මා නම් හොඳ ෂේප්
அந்த ஒர்க் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா கேக்கு ஸ்ட்ரக்சர் ஒன்றே செஞ்சு காட்டிட்டாங்க. பார்க்குறதுக்கு நல்லாவே பசந்தாக இருந்துச்சு. இவங்களோட கையால் செஞ்சது வந்து எனக்கு உண்மையிலே இதை வச்சு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுக்க வேணும்னு ஒரு ஆசை. எல்லாருமே எடுத்தாங்க, நானும் எடுத்தேன். சர்டிஃபிகேட்டும் எங்களுக்கு கிடச்சிச்சு.
කේක් එක.
அதுவும் வந்து ஒரு வேல்யூவான சர்டிஃபிகேட் ஒன்று தான்.
කොහෙද කේක්?
இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
තුන්සිය.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன்.
ඔක්කොමලා ගත්තද?
Until then, bye bye from my in World Recipes. Thank you so much for watching.